தூத்துக்குடியில் மூடப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் ஆலை மற்றும் மின் உற்பத்தி நிலையத்தை உடனடியாக திறக்க வேண்டும் என வலியுறுத்தி ஸ்டெர்லைட் ஆலையை சுற்றியுள்ள கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார். தூத்துக்குடியில் உள்ள காப்பர் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையான ஸ்டெர்லைட் ஆலை மற்றும் அதனுடன் சேர்ந்த மின் உற்பத்தி நிலையம் ஆகியவை தமிழக அரசால் மூடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஸ்டெர்லைட் ஆலையை சுற்றி அந்த ஆலையில் வேலை பார்த்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மூடப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் ஆலை மற்றும் மின் உற்பத்தி நிலையத்தை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக திறக்க வேண்டும் என வலியுறுத்தி ஸ்டெர்லைட் ஆலை அருகே அமைந்துள்ள பண்டாரம்பட்டி, தெற்கு வீரபாண்டியபுரம், சில்லாநத்தம், குமரெட்டியாபுரம், மீளவிட்டான், புதூர் பாண்டியாபுரம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தனர். அப்பொழுது தாங்கள் பகுதியைச் சுற்றிலும் மின்சார கார் உற்பத்தி நிறுவனம், தொழில் பூங்கா உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சாலைகள் புதிதாக வந்தாலும் உள்ளூர் மக்களுக்கு வேலை வழங்க முன் வரவில்லை. ஆகையினால் ஸ்டெர்லைட் நிறுவனம் தான் தாங்கள் பகுதியில் உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி வருகின்றது. அதனால் இந்த தொழிற்சாலையை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
வந்து ஸ்டெர்லைட் வந்து எங்களுடைய வாழ்வாதாரம். ஆக நீங்கள் வேணும்னு செஞ்ச மாதிரியே இந்த கம்ப ரெண்டு கம்பெனியும் மூடிட்டீங்க. பவர் பிளான்ட்டையும் மூடிட்டீங்க, காப்பர் பிளான்ட்டையும் மூடிட்டீங்க.
போயிட்டிய
ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட முந்நூறு பேர் வேலை பார்த்தோம். முந்நூறு பேர் இப்போ காலியாக இருக்கும். இதுக்கு யாராவது இந்த மூணு வருஷத்தில் நீங்கள் முந்நூறு பேருக்கு வேலை கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியும் கிடையாது. பட் இப்போது எங்களுக்கு அந்த கம்பெனி திறந்தாகணும். ஒரு ஸ்பெஷல் ஜிஓ போட்டாவது எங்களை அந்த க பவர் பிளான்ட்டையும் காப்பர் பிளான்ட்டையும் திறந்துங்க திறங்க. இல்லைன்னா நாங்கள் எதை ஸ்டெர்லைட் வேணும்னு சொல்லி ஏதாவது மறியல் கிறியல் பண்ண வேண்டிய நிலைமையை உருவாக்கிறாதீங்க. இதுதான் எங்களுடைய தாழ்மையான ஒப்பீனியன்.
அண்ணா, எந்தெந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் வீரபாண்டியா வீரபாண்டியாபுரம், கு குமரகிரி, குமரட்டியாபுரம், சாம சாமிநத்தம், என்ன அடுத்த பண்டாரம்பட்டி, சங்கரப்பெருவி, மீளவட்டான் எல்லா இடத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
வீரவண்டியா தெற்கு வேண்டியபுரம் வந்திருக்கோம்.
ஏன்னா எல்லா கிராமமும் அதை சுற்றி இருக்கிறவங்க அதை வச்சு தான் நாங்கள் வாழ்ந்தோம். அதுக்கு முன்னால் எங்களுக்கு விவசாயம் இருந்தது. இப்போ வந்து விவசாயங்கிறது எல்லாமே நீங்கள் எல்லா சிப்கார்டு பிடிக்க சிப்கார்டு பிடிக்குன்னு எல்லாத்தையும் பிடிச்சிட்டீங்க.
ஆமாம்,
இன்னும் விவசாயம் எங்களுக்கு கிடையாது. அப்போ வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி அப்படிங்கிறத நீங்களாவது சொல்லணும். இந்த இதை மாதிரி கம்பெனி இருந்தால் தான் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேற முடியும், எங்கள் ஜ அடுத்த ஜென்ரேஷன் வாழ முடியும். இதுக்காகத்தான் நான் உங்கள் இந்த இதை ரிக்வஸ்ட் பண்ணுற மொழியை வேறு எதுக்காகவும் நாங்கள் ஐயோ எங்களுக்கு அது வேணும் இது வேணுங்கிறதுக்கெல்லாம் இல்லை. எங்களுடைய வாழ்வாதாரம், எங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு வேலை. ஏன்னா எங்கள் தொழில் இப்போ விவசாயம் போயிட்டு, ஆக இனி ஏதாவது தொழில் வேணும் அப்படிங்கிற எங்கள் பிள்ளைங்க என்ன வெளியே போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தாராளமாக நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் ஜிஓ போட்டாவது ரெண்டு பிளாண்டையாவது திறக்க வைங்க. எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொஞ்சமாவது நிவர்த்தி பண்ணுற மாதிரி.
சரி சார்.
என் பேர் வரதராஜன்.
வரராஜ்.
அப்படியா? ஆ, தூத்துக்குடி மாவட்டம் பண்டாரம்பட்டி கிராமத்திலேருந்து வந்திருக்கிறோம். ஸ்டெர்லைட்டும் பவர் பிளான்ட்டும் ஓடும் போது எங்கள் கிராமத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் வேலை பார்த்தாங்க. இப்போ வந்து யாருக்குமே வேலையும் இல்லை. இப்போ புதுசாக சிப்கார்டு பிடிச்சி கார் பிளான்ட்டு, ஸ்டோபாஸ் பிளான்லாம் போட்டிருக்காங்க. அதில் எங்கள் ஊர்க்காரங்களுக்கு வந்து இது வரைக்கும் வேலை கொடுத்த மாதிரி தெரியல, சுற்றி உள்ள கிராமத்துக்காரங்களுக்கும் வேலை கொடுத்த மாதிரி தெரியல. இருக்கிற பிளான்ட்டையும் பூட்டி வச்சுட்டீங்க. அந்த பவர் பிளான்ட்டையும் ஸ்டெர்லைட்டும் ஓடும் போது எங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு தொழிலும் கிடையாது, ஒரு விவசாயமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த ரெண்டு பிளான்ட்டையும் எப்படியாவது ஒரு ஸ்பெஷல் தீர்மானம் போட்டு எங்களுக்கு இந்த பவர் பிளான்ட்டையும் திறக்கணும், ஸ்டெர்லைட்டையும் திறக்கணும். திறந்தால் தான் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இருக்கும். எங்கள் இதில் ஒரு எப்படியும் ஒரு இரநூறு குடும்பங்கள் வந்து இதனால் வேலை இழந்து இருக்காங்க. இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க, அது வேலை அதுலேருந்து ஒரு வேலை வாய்ப்பு கூட எங்கள் பக்கத்து ஊரில் இருந்து யாரையுமே யாருமே கொடுக்கல. அதுக்கான ஒரு இன்ஜெக்ஷன் கூட ஊருக்குள்ளே வந்து பக்கத்து ஊர் நீங்கள் வந்து வேலைக்கு வாங்கன்னு ஒரு கேம்ப் மாதிரி எதுவுமே போடலை. அதுவும் இருக்கிறதையும் திறக்க மாட்டேங்கிங்க, இதுவும் கொடுக்க மாட்டேங்கிங்க. எங்களுக்கு ஸ்டெர்லைட்டு ப க பவர் பிளான்ட்டும் எங்களுக்கு வந்து எப்படியாச்சும் நீங்கள் திறக்கணும். திறந்தாதான் எங்களோட எங்கள் இள எங்கள் இளைஞர்கள் வந்து பண்டாரம்பட்டியிலே ஒரு இரநூறு இளைஞர்கள் இருக்காங்க. யாருக்குமே வேலை இல்லை. எல்லாருமே வந்து கூலி வேலைக்கு தான் ப படித்து டிகிரி முடிச்சுட்டு கொத்த வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. டிகிரி முடித்து அவ்வளோ பேரும் கொத்த வேலைக்கும் என் மூட சமைக்கும் தான் போய்கிட்டு இருக்காங்களே ஒழிய வேலை வாய் வேலை வேறு வேலை வாய்ப்பே கிடையாது. அதனால் எங்களுக்கு இந்த ஸ்டெர்லைட்டையும் பவர் பிளான்ட்டையும் எப்படியாச்சும் ஒரு ஸ்பெஷல் தீர்மானம் போட்டு எங்களுக்கு நீங்கள் திறந்து கொடுங்க. திறந்து கொடுத்தா தான், இந்த ஆட்சியில் திறந்து கொடுத்தா தான் எங்களுக்கு வந்து ஒரு எங்கள் கிராமத்து வே இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால் தயவுசெய்து எங்களுக்கு ரெண்டுமே ஆட்சியர் வந்து ஒரு இது பண்ணி எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தீர்மானம் போட்டு எங்களுக்கு இதை திறந்து கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இது சு- என் பேர் வந்து மரிய செல்வகுமார், ஊர் வந்து பண்டாரம்பட்டி. நாங்கள் சுற்றி உள்ள எல்லா கிராமத்துலேருந்து இப்போ மக்கள் வந்திருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.